ஓம் ஸ்ரீஹ ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ ரங்கநாயகி சமேத ஸ்ரீ ரங்கநாத பரபிரஹ்மனே நமக. ஸ்ரீ ரங்கநாத திவ்யமணி பாதுகாப்யாம் நமக. சுவாமி நிகமாந்த மகாதேசிகன் திருவடிகளே சரணம். சுவாமி நிகமாந்த மகாதேசிகன் அவர்கள் அருளிய ஸ்ரீ பாதுகா சகஸ்ரநாமத்தில் தினமும் இடவேண்டிய கோலங்கள் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த கோலங்களை குறிப்பிட்ட கிழமைகளில் ஸ்ரீரங்கநாதனின் திருவுருவப் படம் முன்பாக அரிசி மாவு கொண்டு போட வேண்டும். அதன் பின்பு இறைவன் முன்பாக அமர்ந்து அந்தந்த கிழமைகளுக்கு உண்டான ஸ்லோகங்களை முடிந்த அளவு ஜெபம் செய்ய வேண்டும். இப்படி ஜெபம் செய்வதால் பல நன்மைகள் உண்டாவதுடன் தீமைகள் விலகுவது உறுதி. வியாழக்கிழமை போட வேண்டிய கோலமும் சொல்ல வேண்டிய மந்திரமும் அதன் அர்த்தமும். சுரா சுரார்ச்சிதா தன்யா துங்க மங்கள பாளிகா சராசராச்ரிதா மான்யா ரங்க புங்கவ பாதுகா. பொருள்: தேவர்களாலும் அசுரர்களாலும் பூஜிக்கப்படுபவள், அனைத்து சம்பத்துகளும் நிறைந்தவள், மிகவும் சிறந்த சுபங்கள் அனைத்தையும் காப்பவள், நடப்பன நிற்பன என்ற பலவற்றாலும் அடையத்தக்கவள். இப்படிப்பட்டவளான ஸ்ரீ ரங்கநாதனின் பாதுகை அனைவராலும் கொண்டாடத்தக்கவள் ஆவாள்.